ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Priyas Review. நான் உங்கள் பிரியாங்க. இன்றைக்கி மேட்டுப்பாளையம் நவரத்னா ஜுவல்லரியில் சூப்பரான புத்தம் புது கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் வந்திருக்கு. அதெல்லாம் என்னென்ன இருக்குது, என்ன வெயிட் இருக்குது, என்ன ரேட் வருது அப்படிங்கிற டீட்டெயிலான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க, ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான ஒரு பேங்கிள்ங்க. ரெகுலர் வேர்க்கெல்லாம் போடுறதுக்கு இந்த பேங்கிள் ரொம்ப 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 அழகாக இருக்கும். நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க்கில் ஹெச்ஐடியோட இந்த பேங்கிள் வந்திருக்கு. இதோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேங்கிள் வந்து உங்களுக்கு ஒரு ஏழு கிராம் நானூற்றி எழுபது மில்லி. ஓகேங்களா? நாலு ரெண்டு பேங்கிள் நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு பவுன் மாதிரி பதினஞ்சு கிராம் முந்நூற்றி தொண்ணூறு மில்லி. நாலு பேங்கிளுமே சேர்ந்து ஒரு முப்பத்தி ரெண்டு கிராம் இரநூத்தி நாற்பது மில்லி மாதிரி இருக்குங்க. நாலு பவுனுக்கு நீங்கள் இந்த நாலு வளையல் நீங்கள் வாங்கிக்கலாம். இன்றைக்கி மார்க்கெட் ரேட் படி அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறுபா மாதிரி வருது. அடுத்தது பாருங்கள், செம்ம அழகான ஒரு டர்க்கி பேங்கிள்ங்க. அவ்வளோ ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு பேங்கிளாக இருக்குது. கண்டிப்பாக அதை நம்ம கையில் போட்டோம்னா இது எங்கே வாங்குனீங்கன்னு கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் கேட்பாங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு பேங்கிள், செம்ம சூப்பராக இருக்குது. வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதோட சைஸ் வந்து ஒரு டூ ஃபோர் டூ சிக்ஸ் மாதிரி இருக்கும். உங்களுக்கு என்ன சைஸ் வேணாலும் கிடைக்கும். இருபத்தி ஒரு கிராம் மாதிரி இருக்குது. மூணு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் வரும். அடுத்து பாருங்கள், சேம் அதே மாதிரி ஒரு சன்னமான ஒரு பேங்கிள். இதுவுமே ஆஃபீஸ் வியர்க்கு, ரெகுலர் வியர்க்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. செம்ம அழகான பீஸ். இதெல்லாம் உங்களுக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா வெயிட் ரொம்ப அதிகமாக வரக்கூடிய கலெக்ஷன்ஸு. ஆனால் இப்போது நம்மளோட ஷாப்பில் இதெல்லாம் வந்து ரொம்ப லைட் வெயிட்டில் உங்களுக்கு வந்து வந்திருக்குங்க. செம சூப்பராக இருக்குது. இது டிசைனுக்கு ஒவ்வொன்று தான் வந்திருக்கு. உங்களுக்கு மறுபடியும் வேணும் அப்படிங்கும் போது உங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணி தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். பதினஞ்சு கிராம் நானூற்றி பத்து மில்லிக்கு இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டில் ஒரு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறுபா மாதிரி வருதுங்க. அடுத்து சேம் இதே மாதிரியான ஒரு அழகான ஒரு பேங்கிள். அதோட பாலிஷிங் பாருங்கள், அதோட ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கும்போதே நமக்கு வந்து இதை வாங்கிடணும், இது நமக்கானது அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து இந்த பேங்கிள் கொடுத்துருது. அவ்வளோ சூப்பரான ஒரு பேங்கிள் கலெக்ஷன் தான் இது. இதில் வந்து உங்களுக்கு சைஸ் நீங்கள் கேட்குற மாதிரி நம்ம வந்து செஞ்சு தருவோம். ஓகேங்களா? இப்போ வந்து நான் ஒரு பீஸ் தான் காட்டுறேன். சப்போஸ் உங்களுக்கு வேறு வேறு சைஸ் வேணும்னா நம்ம வந்து செஞ்சு தருவோம். ஒரு இருபத்தி ஒரு கிராம் அறுநூற்றி எழுபது மில்லி. இதுக்கு முன்னாடி நான் ஒரு வெயிட் சொல்லியிருக்கேன் இல்லையா, இருபத்தி ஒரு கிராமுக்கு சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு வந்து இந்த ஒரு பேங்கிளுக்குமே வரும். அடுத்து ஒரு க்யூட்டான ஒரு பேங்கிள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பேங்கிள். இதுவுமே அந்த ஷேப் பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக வந்து அதை மேக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு செம்ம அழகாக இருக்கு இல்லைங்க. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ நான் காமிச்ச பேங்கிளில் எந்த பேங்கிள் பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். இந்த பேங்கிள் மட்டும் இல்லாமல் இன்னும் பாருங்கள், இன்றைக்கி நான் காமிக்கக்கூடிய வீடியோவில் எல்லா கலெக்ஷன்ஸுமே சும்மா பட்டையை கிளப்புற கலெக்ஷன்ஸ் தாங்க வந்திருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம டெய்லியும் லைவ்லேயும் நம்ம காமிச்சிட்ருக்கோம். டெய்லி ஒரு மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் நம்மளோட சேனலில் லைவ் போகும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் லைவ் வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்குங்க. இருபத்தி ஒரு கிராம் இருக்கிற மாதிரியான பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து ஜென்ஸுக்கு பார்க்கலாமா? ஜென்ஸுக்கு ஒரு அழகான ஒரு பிரேஸ்லெட் கலெக்ஷன், அதுவும் வந்து காஸ்டிங் டைப்பில் வரக்கூடிய ஒரு பிரேஸ்லெட் கலெக்ஷன். செம்ம எலகண்ட் லுக் இதில் இருக்குது. இப்போ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இப்போ பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கிற மாதிரியான ஒரு பிரேஸ்லெட் கலெக்ஷன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு அங்கங்கே உங்களுக்கு ரோடியம் கோட்டிங் எல்லாம் கொடுத்து செம்ம சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த பிரேஸ்லெட் இந்த அளவுக்கு ப்ராட் இருக்குது. நான் நினச்சேன் நிறைய வெயிட் இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் பாருங்கள், வெயிட்டை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு பதினோரு கிராம் இரநூத்தி நாற்பது மில்லி தாங்க இருக்குது. பன்னெண்டு கிராம் கூட முழுசாக இல்லை. பதினோரு கிராம் இரநூத்தி நாற்பது மில்லிக்கு உங்களுக்கு இவ்வளோ சூப்பராக இந்த அளவுக்கு பார்வையான ஒரு பிரேஸ்லெட் கலெக்ஷன் இப்போ நம்மளோட நவரத்னா ஜுவல்லரியில் இருக்குது. சேம் அதே பேட்டர்னில் இன்னொரு கலெக்ஷன் பாருங்கள். இதுலேயுமே உங்களுக்கு அழகாக ரோடியம் கோட்டை கொடுத்துருக்காங்க. அந்த டிசைன் பாருங்கள், எவ்வளோ ஃபினிஷிங்கோட எவ்வளோ நீட்டாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. நார்மலாக எல்லார் கையிலையும் பார்க்குற மாதிரி இல்லாமல் சம்திங் டிஃப்ரெண்ட்டாக ஒரு மேக்கிங் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த பிரேஸ்லெட் வந்து இந்த அளவுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. நம்ம கையில் போடும்போதுமே கண்டிப்பாக அது வந்து நமக்கு ஃபீல் ஆகும். எல்லாரும் கேட்க ஆரம்பிப்பாங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மாப்பிள்ளை எல்லாம் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். புது மாப்பிள்ளைங்களுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பிரேஸ்லெட் போடணும் அப்படின்னா இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாருங்கள், இருக்கிறதே வந்து லைட் வெயிட்டில், ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா வெயிட்டான ஒரு கலெக்ஷன் மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்குற ஒரு பிரேஸ்லெட் கலெக்ஷன் தான் இது. இதோட வெயிட் பாருங்கள், ஜஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சு கிராம் ஐநூற்றி எண்பது மில்லி தான் இருக்குது. முக்கால் பவுன் கூட இல்லை, முக்கால் பவுனுக்குமே கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு பிரேஸ்லெட் கலெக்ஷன் தான். நம்மளோட ஷாப்பில் அரை பவுண்ட் இருந்தே பிரேஸ்லெட் இருக்குங்க. அது வந்து ஜென்ஸுக்கு ரெண்டு கிராம் மூணு கிராம்லேருந்தே பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் கிஃப்ட் கொடுக்கணும், இல்லை ஒரு மாப்பிள்ளைக்கு ஒரு கலெக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டைம் வந்து நீங்கள் நவரத்னா ஜுவல்லர்ஸ் விசிட் பண்ணி பார்த்துருங்க. இதில் பாருங்கள், ஹெச்ஓடி நம்பர் நான் காமிச்சிருக்கேன். நீங்கள் மறுபடியும் வேணால் ஜூம் பண்ணி கூட பாருங்கள். Nine one six hallmark H U I D collections தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறது எல்லாமே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மேட்டுப்பாளையம் நவரத்னா ஜுவல்லரியிலேருந்து. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சென்னையிலுமே உங்களுக்கு கிடைக்கும். சென்னை அண்ணா நகரில் Thirumangalam E B bus stop welcome colony அப்படிங்கிற இடத்துல இருக்குது. மேட்டுப்பாளையம் ஷாப் பார்த்தீங்க அப்படின்னா ஊட்டி மேட்டுப்பாளையம் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அன்னூர் போகிற ரோட்டில் ஜஸ்ட் நடந்து வர தூரத்தில் நம்மளோட ஷாப் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து ஜென்ஸுக்கான செயின் கலெக்ஷன்ஸ் கூட இன்னைக்கு ரீஸ்டாக் ஆயிருக்குங்க. செம்ம சூப்பரான ஒரு அழகான சச்சின் செயின் கலெக்ஷன் தான். வெயிட் பாருங்க, பார்க்கறதுக்கு நல்ல பார்வையாக அது இருக்கு. நாலு கிராம் தாங்க. அரை பவுனுக்கு உங்களுக்கு ஜென்ஸு செயின் கலெக்ஷன். லென்த்து நல்ல ஒரு லென்த் இருக்குங்க. லென்த்து பிரச்சனை இல்லை. ஜென்ஸுக்கு அப்படிங்கும்போது ஒரு பதினெட்டு இன்ச் இல்லாமல் அதை விட கொஞ்சம் வந்து ஜாஸ்தி இருக்கணும். அந்த மாதிரியான லென்த்தில் இந்த கலெக்ஷன் வந்திருக்கு பாருங்க. செம்ம அழகாக இருக்குது. அடுத்து இந்த செயின் எல்லாமே இப்போ நான் கையில் வச்சுட்டு இருக்கிற எல்லா செயினுமே வந்து ஒரு நாலு கிராம் நாலரை கிராமுக்குள்ளே இருக்கிற செயின் கலெக்ஷன்ஸ் தான். இன்றைக்கி ரேட்டு படி ஒரு அறுபத்தி எட்டாயிரத்தி எட்நூறுபாய் இருந்தால் ஒரு நாலு கிராம் மாதிரி இன்றைக்கி வாங்கிடலாங்க. இதுவுமே நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் ஹெச்ஓடியோட கலெக்ஷன்ஸ் தான் நான் சொல்லிகிட்டே இருக்கேன் நான். உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் லைவ் பார்க்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா லைவ்ல ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நம்ம நம்ம ஷாப்புக்குள்ளே வரக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸும் நம்ம காட்டுவோங்க. இது பாருங்கள், ரெகுலர் வியர் பண்ணுற மாதிரியான காஸ்டிங் செட் கலெக்ஷன்ஸ் இப்போ வந்திருக்கு. இந்த ஒரு கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மூணு கிராம் தொள்ளாயிரத்தி அறுபது மில்லி இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ ஸ்பீடாக மூவ் ஆகக்கூடிய கலெக்ஷனுங்க. ஏன்னா வந்த ஸ்பீடில் உங்களுக்கு அது வந்து மூவ் ஆகும். அதனால் வீடியோஸில் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக நம்ம காட்டல, கொஞ்சம் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சிருக்கேன். இந்த டைப்பில் இப்போ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் காமிச்சிருக்கேன். நீங்கள் லைவ் வந்து பாருங்கள், நம்ம ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் நம்ம தனித்தனியாக உங்களுக்கு காட்டுவோம். ஓகேங்களா? ரெண்டு கிராம் நானூற்றி எழுபது மில்லி இருக்குது. அடுத்து பாருங்கள், செம்ம டிஃப்ரெண்ட்டான ஒரு கலெக்ஷன் பாருங்கள். ஸ்டோன்ஸ் பாருங்கள், அதில் வந்து ஒரு ப்ளூ கலரும் பிங்க் கலர் ஸ்டோன்ஸும் வச்சு ஹார்ட் ஷேப்பில், அதுவும் காஸ்டிங் டிசைனில் பேப்பர் காஸ்டிங்கில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஒரு மூணு கிராம் நானூற்றி எண்பது மில்லி இருக்குங்க.
அடுத்து இந்த ஸ்டெட் பாருங்கள். இந்த டைப் ஸ்டெட்டெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் காமிச்சிருக்கேன். பட் இதே மாதிரி உங்களுக்கு நிறைய பீசஸ் நம்ம ஷாப்பில் இருக்குது. இந்த ஒரு கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னாலும் இதே வந்து உங்களுக்கு ஒரு மூணு கிராம் எழுநூற்றி அறுபது மில்லி இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட் ரேட் படி ஒரு அறுபதாயிரம் ரூபாய் ரேட் பேஸில் உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வாங்கிக்கலாம். இது பாருங்கள், உங்களுக்கு சின்ன ஒரு அழகான ஒரு ஹார்ட் ஷேப்பில் கீழே ஒரே ஒரு பீட்ஸ் மட்டும் கொடுத்து செம சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு ஸ்டெட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கிராம் தாங்க இருக்குது. கால் பவுனுக்கே உங்களுக்கு காஸ்டிங் ஸ்டெட்ஸ் இப்போ வந்தாச்சு. அடுத்து பாருங்கள், வேறு லெவல் ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ். ஜிமிக்கியில் கண்டிப்பாக இந்த மாதிரியான ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்தே இருக்க மாட்டீங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு அழகான ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் தான் இப்போ வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி ஜிமிக்கிஸ் நீங்கள் போடும்போது யாருமே போடாத மாதிரி ஒரு கலெக்ஷன் போட்ட ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், ஜஸ்ட் வந்து ஒரு எட்டு கிராமுக்கு இந்த ஜிமிக்கி செம்ம அழகாக வந்திருக்குங்க. நல்லா பெரிய ஒரு சைஸ் தான். கல்யாண பொண்ணுங்களாம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களை சுற்றி இருக்கிற யாரோ ஒருத்தருக்கு கல்யாணமோ இல்லை சீரோ இல்லை ஏதாவது ஒரு கோல்டு வாங்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன் அவங்க வீட்டில் இருக்குது அப்படின்னு யாருக்காவது தோணுது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. ஏன்னா கோல்டு வாங்க போகும்போது ஒரு ஐடியாவே இருக்காது. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு போனால் அவங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காகவாது நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த கலரிங்கும் அந்த ஜிமிக்கியோட அழகும் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. கொடை ஜிமிக்கி அதில் கீழே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு முத்து வச்சு வாவ் எவ்வளோ அழகு. எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த ஜிமிக்கி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாலும் எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கோன் டைப்பில் ஒரு ஜிமிக்கி பாருங்கள். கம்மல் வந்து எனக்கு சின்னதாக போதும், ஜிமிக்கி கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜிமிக்கி நீங்கள் போடலாம். வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறு கிராம் இரநூத்தி முப்பது மில்லி முக்கால் பவுன் இருக்கிற மாதிரியான ஒரு ஜிமிக்கி கலெக்ஷன் தான். அடுத்து இந்த ஜிமிக்கியும் பாருங்கள். ஒவ்வொன்றுமே பார்க்கறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். நார்மலாக ஒரு கொடை ஜிமிக்கி மாதிரி இல்லாமல் அந்த ஜிமிக்கியில் எவ்வளோ ஒர்க் பண்ண முடியுமோ அவ்வளோ ஒர்க் பண்ணி எவ்வளோ டிஃப்ரெண்ட்டான ஒரு கலெக்ஷன் கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலெக்ஷன் நம்ம கொண்டு வந்திருக்கோம். முக்கால் பவுன் தான் இருக்குது. இந்த ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் லைவ்லேயும் நான் காமிச்சிருக்கேங்க. ரொம்ப டீட்டெயிலாக வந்து நமக்கு சொல்லியிருக்கோம். நான் காமிச்சிட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் பாருங்கள், ஒரு தம்ஸ் அப் சிம்பிள் இருக்குது, அதில் தட்டிடுங்க. அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற லைக்கு. நீங்கள் லைக் கொடுக்க லைக் கொடுக்க இன்னுமே வந்து பெஸ்ட்டான வீடியோஸ் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்காக தான் வந்து நீங்கள் லைக் கொடுக்க சொல்கிறேன். அடுத்து பாருங்கள், அந்த கொடை ஜிமிக்கியில் அந்த கோன் டைப் ஜிமிக்கி இருந்துச்சு இல்லைங்களா, அதுலேயே வந்து லைட் வெயிட்டில் வந்திருக்கக்கூடிய ஒரு ஜிமிக்கி கலெக்ஷன் தான் இது. இது ரெகுலர் வேர்க்கே நமக்கு போட்டுக்க முடியும். இதோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு கிராம் இருக்குமா, மூணு கிராம் தாங்க இருக்குது. மூணு கிராம் தொண்ணூறு மில்லிக்கே உங்களுக்கு இந்த ஜிமிக்கி பாருங்க. அடுத்து இந்த ஒரு ஜிமிக்கி பாருங்களேன், இதையும் க்யூட்டான டிசைன்ஸ் பாருங்க. ரொம்ப அழகழகான ஒரு கலெக்ஷன். நீங்கள் ஜிமிக்கி லவராக இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஹார்ட் ஒன்று கொடுத்துருங்க. கமெண்டில் போயிட்டு ஒரு ஹார்ட் வந்து டைப் பண்ணிடுங்க. ஒரு மூணு கிராம். அடுத்து பாருங்க, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கஸ்டமரோட கஸ்டமைஸ்டு ப்ராடக்ட் தாங்க. அவங்க வந்து இந்த ஒரு பிரேஸ்லெட்டை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு பவுனுக்கு வந்து எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்து கேட்டாங்க. நமக்கு இது லைட் வெயிட்டில் செஞ்சு தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதை மேக் பண்ணியிருக்கோங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அழகான ஒரு பீஸாக இருக்குது. ரெகுலர் வேர் போட்டுக்கிறதுக்கு தான் அவங்க வந்து இதை செஞ்சுருக்காங்க. இதோட வெயிட் பார்த்தம்போது உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. இவ்வளோ ஃபினிஷிங்கில் ஜஸ்ட் வந்து ஒரு ஏழு கிராம் ஐநூற்றி அறுபது மில்லி தாங்க இருக்குது. எனக்கு உண்மையாக நம்பவே முடியல. ஒரு ரெண்டு பவுனாவது வரும் அப்படின்னு நினச்சேன் அதோட பார்வைக்கும் அதோட ஃபினிஷிங்க்கும். ஆனால் ஒரு ஏழரை கிராம், ஒரு ஒரு பவுன் கூட இல்லை. எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். அடுத்த ஒரு கஸ்டமைஸ்டு ஆர்டர் பாருங்கள். இது வந்து உண்மையாகவே என்ன சொல்கிறது, ஆச்சரியப்படுற மாதிரியான ஒரு கஸ்டமைஸ்டு ஆர்டர் தாங்க. ஒரு எட்டு பவுன் ஒன்பது பவுன் இருக்கிற மாதிரியான ஒரு ஹாரம் செட்டை நம்மக்கிட்ட வந்து அவங்க காமிச்சாங்க. எனக்கு இது வந்து முடிஞ்ச அளவுக்கு லைட் வெயிட்டில் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டாங்க. அதுக்காக நம்ம பண்ணியிருக்கிற ஒரு பீஸ் தான் இது. அதில் பாருங்கள், அது லக்ஷ்மி பாருங்கள், எவ்வளோ அழகாக எவ்வளோ ஒரு ஃபினிஷிங்கோட எவ்வளோ நீட்டாக வந்து அதை பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம ஆசாரிங்கெல்லாம் வந்து வேறு லெவலுங்க இதெல்லாம் பார்க்கும்போது. இந்த கலரிங் கூட அவங்களோட ஜுவல்லுக்கு மேட்ச் ஆகிற மாதிரியான கரெக்டான கலரிங் அவங்க கேட்டதுனால நம்ம இதை கொடுத்துருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு இந்த பீஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இது கோல்டு கலரோ இல்லை ஆன்டிக் கலரோ எது நீங்கள் கேட்டாலும் நம்ம வந்து செஞ்சு தருவோம். பாருங்கள், ஜஸ்ட் இந்த ஒரு ஹாரத்தோட வெயிட் பாருங்கள். அவங்க காட்டினது எட்டு பவுனுங்க. பட் நம்ம முப்பத்தி எட்டு கிராம் நாலே முக்கால் பவுனுக்கே நம்ம அந்த கஸ்டமருக்கு இதை செஞ்சு கொடுத்து பயங்கர சாட்டிஸ்ஃபைட் ஆயிட்டாங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான கஸ்டமைஸ்டு ப்ராடக்ட் தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் கேட்குற வெயிட்டில் நீங்கள் கேட்குற மாதிரி டிசைன்ஸ் நம்ம வந்து செஞ்சு கொடுப்போம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.